சரி சுப்புலட்சுமி, நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சது. நாங்க போயிட்டு வரட்டுமா? சரி ஆமி, அடிக்கடி வந்துட்டு போங்க.
இந்த பாருங்கம்மா, உங்களோட அண்ணன் பொண்ணுதான் இருந்தாலும் நாங்க நீங்க அப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகமே வந்தது. எங்க சொந்த பொண்ணாதான் வளர்த்திருக்கோம். அவ எங்க பொண்ணுதான். எங்க பொண்ணு கண்கலங்காம பாத்துக்கோங்க. நீங்க இருக்கிற நம்பிக்கையில தான் இந்த வீட்டுல விட்டுட்டு போறோம்.
நான் நல்லபடியா பாத்துக்கிறேன்னு, நீங்க இதை பத்தி கவலைப்படாதீங்க. சரி சுப்பு, எப்படியோ நம்ம ரெண்டு பேரும் ஆசைப்பட்ட மாதிரி சமந்தாருங்களா ஆயிட்டோம், அது போதும். நீ நாளைக்கு பிள்ளைங்களை எங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறியா? கல்யாணம் தான் ஊரடியா செய்யல, அட்லீஸ்ட் இந்த முறை சாங்கியம் எல்லாம் சரியா செய்யணும்ல. நாளைக்கு மறு வீட்டுக்கு எங்க வீட்டுக்கு அனுப்பி வை. நான் விருந்தெல்லாம் போட்டுட்டு ஒரு மூணு நாளுக்கு அப்புறம் அனுப்பி வைக்கிறேன். இல்ல ஆமி, இப்போதைக்கு எதுவும் வேணாம். கொஞ்சம் எல்லாம் நார்மல் ஆகட்டும். இங்கேயும் பால் பழம் எல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு. நான் அப்புறமா அனுப்புறேன். கொஞ்சம் சகஜமானதுக்கு அப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் அனுப்புறேன். எதுலயும் அவசரப்பட வேணாம். இது ஒன்றும் நம்ம நினைச்ச மாதிரி நடக்கலல்ல. அதுக்கு நீ என்ன பண்றது? கல்யாணம் தான் திருட்டுத்தனமா பண்ண மாதிரி பண்ணிட்டோம். எல்லாத்தையும் அப்படியே விட முடியுமா? நாளைக்கு குழந்தை பிறந்துட்டுனா அதுக்கப்புறம் குழந்தையோட சேர்த்து மறுபடி வைக்க முடியுமா?
ஆமி, பேச்ச குறை. அதான் அவங்க சொல்றாங்கல்ல, ஒரு வாரத்துக்கு அப்புறம் வரட்டும். ஒரு வாரத்துல எல்லாம் குழந்தை பிறந்துடாது. பா, நாங்க கிளம்புறோங்க. இவ பேசினதையும் மனசுல வச்சுக்காதீங்க. பாவம், மனசுல போட்டுக்க தெரியாம பேசிட்டா.
இல்லங்க பரவாயில்ல, இருக்கட்டும். நான் ஒன்னும் நினைக்கல. போயிட்டு வாங்க, நான் ஒரு வாரத்துல அனுப்பி வைக்கிறேன். ராமு, நீங்க கெஸ்ட் ரூம் இருக்குல்ல, அந்த ரூம்ல உட்காந்துருங்க. நான் பாலும் பழமும் எடுத்துட்டு வரேன்.
எதுக்குமா பாலும் பழமும்?
என்னப்பா தெரியாத மாதிரி சொல்ற? இன்னைக்கு உனக்கு கல்யாணம் நடந்திருக்குல்ல, பாலும் பழம் சாப்பிடணும். அது சம்பிரதாயம். அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
அந்த பால்ல கொஞ்சம் பால் டாயில கலந்து கொடுத்துரு.
என்ன ராமு பேசுற? நல்ல நல்லதுமா? என்ன வார்த்தை இது?
என்னம்மா சொன்னதுக்கே பதறீங்க? இப்ப என் வாழ்க்கை நீங்க அப்படிதான் ஆக்கி வச்சிருக்கீங்க. தாலி கட்டலன்னா செத்து போயிடுவேன்னு சொன்னீங்க. நான் இப்ப தாலி கட்டிட்டேன். ஆனா என் வாழ்க்கை செத்து போச்சேமா.
ராமு, நானா திட்டம் போட்டு எதுவும் பண்ணல. வேற என்ன பண்றது சொல்லு? அவ உன்னோட சொந்த மாமம்மாவா, வாயு உயரமா உண்டா இருக்கா. என்ன பண்ண முடியும்? இப்ப கருவை அழிக்கவும் முடியாது. நாள் தாண்டி போச்சு. இப்ப என்ன பண்ண சொல்ற? அது உன்னோட குழந்தை, இந்த குடும்பத்தோட வாரிசு. அப்பன் பேர் தெரியாத குழந்தைன்னு அது அவமானப்படணுமா? என் அண்ணன் பொண்ணு கல்யாணம் ஆகாமலே கன்சீவா இருக்காரு, எல்லாம் முன்னாடி அவமானப்படணுமா சொல்லுப்பா.
யாரும் அவமானப்பட வேணாமா, யாரும் அவமானப்படணும்னு நான் சொல்லல. ஆனா இப்போ என் வாழ்க்கை போச்சேமா. ரெண்டு பொண்டாட்டி பொண்டாட்டி இருக்கும் போதே பொண்டாட்டி துரோகம் பண்ணிட்டான்னு அவ்வளவு பேர் சிரிப்பாங்களேமா. என் வாழ்க்கை இப்படி மாத்திட்டீங்களேமா.
இந்த பாரு ராமு, உன் வாழ்க்கையை யாரும் அழிக்கல, யாரும் மாத்தல. உன் விதி அப்படித்தான் இருக்கு. வேற என்ன செய்ய முடியும்? ஏற்கனவே உன் ஜாதகத்துல ரெண்டு கல்யாணம் சொன்னாங்க. நான் கூட என்னடா இப்படி சொல்றாங்கன்னு நினைச்சேன். ஆனா நடக்கணுங்கிறத யாரால மாத்த முடியும் சொல்லு?
நீ என்ன சொன்னாலும் சரிமா, கல்யாணம் பண்ணணும்னு சொன்னேன், பண்ணிட்டேன். தாலி கட்ட சொன்ன கட்டியாச்சு. இதோட ஆளை விடு, அது இதுன்னு என்ன கூப்பிடாத சொல்லிட்டேன்.
ராமு, நடந்ததுல யார் மேலையும் தப்பு இல்ல. விதி இதுதான் பாத்துக்கோ. விதியை ஏத்துக்கிட்டு அடுத்து நடக்க வேண்டிய காரியத்தை பாரு.
அழாதீங்க அத்தை, எவ்வளவு நேரம் தான் அழுவீங்க? அங்க நடக்கிறத பார்த்துட்டு எனக்கு ஒரு ஃபோன் போட்டுக்கலாம்ல அத்தை?
போனை போட்டு நீ வந்து அங்க கிழிச்சிருப்பியாக்கும். பெத்த தாய் என் கண்ணு முன்னாடியே என் மருமகனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த வீட்டுல எத்தனை பெரிய மனுஷங்க இருக்காங்க. உங்க தாத்தா, உங்க அப்பா, உங்க அம்மா, ஒரு ரெண்டு அண்ணனுங்க, என் ரெண்டு பொண்ணுங்க, இத்தனை பேர் நடந்தும் இத்தனை பேர் இருந்தும் என் பொண்ணு வாழ்க்கைக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டாங்களே.
எனக்கு ஒரு விஷயம் புரியல, ஏன் அந்த பொண்ணு தன்னோட குழந்தைய அழிச்சிட்டு தன்னோட வாழ்க்கையை பார்க்க கூடாது? அதோட வாழ்க்கை நல்லா இருக்கும், மாப்பிள்ளை மீனாவோட வாழ்க்கை நல்லா இருக்கும். தெரியாம நடந்த தப்பு. அந்த பொண்ணுக்கும் மாப்பிள்ளை பிடிக்கல, மாப்பிள்ளைக்கும் பொண்ணு பிடிக்கல, பின்ன எதுக்கு இப்படி கட்டாயமா வாழணும்னு என்ன அவசியம் வந்தது? நீ எனக்கு ஒரு தடவை போன் போட்டுருக்கலாம்ல.
இல்லங்க, போன் போறதுக்குள்ள என் மனசே சரியில்லை, என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. போலீஸ் ஸ்டேஷன் போய் ஆளை கூட்டிட்டு போறதுக்குள்ள கல்யாணம் நடந்துருமே ஓடுனேன். இருந்து ஒரு பிரயோஜனம் இல்ல, அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்ல, கல்யாணம் நடந்து போச்சேங்க.
அம்மா ஃபோன் பண்ணாங்க மாமா, அவளுக்கு மாசம் தாண்டிடுச்சான், இதுக்கப்புறம் அபார்ஷன் பண்ணா அவ உயிருக்கே ஆபத்துன்னு ஆயிடுச்சான். குழந்தையும் எங்க குடும்பத்தோட வாரிசு, அவளே எங்க மாமா பொண்ணு, வேற என்ன பண்றதுன்னு தெரியாம தான்.
ஆமாண்டி ஆமா, அவ உங்க மாமா பொண்ணு. ஆனா என் பொண்ணு உனக்கு ரோட்ல போறவளா? உன் புருஷனுக்கு கூட பிறந்த தங்கச்சி, உன் சமந்தி. அவ இந்த வீட்டுக்கு வாழாம வந்தா நீயும் உன் வீட்டுக்கு வாழாம போயிடணும்னு சொல்லிட்டேன். என்ன என் பொண்ணு இங்க வந்து வாழ வெட்டி அழுதுகிட்டு இருப்பா, நீங்க உட்காந்து குடும்பம் நடத்துவியா? குடும்பம் நடத்த விட்டுருவனா?
தேவையில்லாம பேசாத வள்ளியம்மே. இந்த பிள்ளைய போட்டு ஏசுனா நடந்தது மாறிடுமா? இல்ல நடந்ததுக்கு இந்த புள்ளதான் காரணமா?
ஆமா, நீர் ஊர்ல எல்லாம் பேச மாட்டீரு, ஏன்டா தான் வந்து முட்டுவீரு. நம்ம பிள்ளை வாழ்க்கைய அழிஞ்சு போச்சுங்க, அவங்க பிள்ளை பிள்ளை வாழ்க்கைய பத்தி யோசிச்சுட்டு இருக்கிய.
இந்த பாரு வள்ளியம்மே, மனுஷன் ஒருத்தன் பேசினா எதுக்கு பேசுனா ஏது பேசுனான்னு கொஞ்சம் மட்டும் யோசி. பொறி பொறின்னு பொறிஞ்சு தள்ளிக்கிட்டு இருக்காத.
இப்ப நம்ம என்ன பேசி என்ன ஆக போகுது? அத கல்யாணமே முடிஞ்சு போச்சே. அந்த குடும்பத்தை பத்தி, அந்த துரோகி குடும்பத்தை பத்தி நம்ம வீட்டுல பேசவே கூடாது. இந்த பாருங்க, எனக்கு எல்லாம் தெரியுது. நீங்க எதுக்கு அடி போடுறீங்க, யாரை காப்பாத்த ட்ரை பண்றீங்க, எல்லாம் எனக்கு தெரியுது. தேவையில்லாம மத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வர மாதிரி பாத்துக்கிடாதே சொல்லிட்டேன். உங்களுக்கு நான் முக்கியமா முக்கியம் இல்லையா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
அத்தை கோவப்படாதீங்க அத்தை, கொஞ்சம் பொறுமையா இருங்க. மாமா என்னதான் சொல்ல வரவன்னு கொஞ்சம் கேளுங்க அத்தை.
இந்த பார்ட்டி இங்க உங்ககிட்ட வந்து யாரும் அட்வைஸ் பண்ணுன்னு கேட்கல. சும்மா இடையில வந்துகிட்டு பஞ்சாயத்து பண்ற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத. எங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வரதுக்கே உன் குடும்பம் தான் காரணம். உட்காந்து நல்ல விளையாட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கியா?
வள்ளி
பேசுங்க பேசுங்க, எல்லாரும் என்கிட்ட பேசுங்க. என்கிட்ட மட்டும் தானே உங்களால பேச முடியும். என்னடா மருமோல ரெண்டு வார்த்தை சேர்ந்தாப்புல சொன்னா கொடி தூக்கிட்டு மாமனார் வந்துருவாரு, வரக்கானமேன்னு பார்த்தேன். வந்துட்டீங்களா?
இந்த பார்வலி, நீ எங்கேயோ உள்ள கோவத்தை, யார் மேலேயோ உள்ள கோவத்தை நம்ம மருமக மேல காட்டிக்கிட்டு இருக்க. இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல, நல்லதுல போய் முடியாது. நான் சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம்.
மாமா நீங்களாவது பேச்ச விடுங்க, அத்தை தான் கோவமா இருக்காங்கன்னு தெரியுதுல்ல, நீங்க மறுபடியும் மறுபடியும் பேச அவங்களுக்கு இன்னும் வருத்தமா தான் ஆகும்.
நானும் பொறுமையா இருக்கணும் தான் நினைக்க முத்து. ஆனா மாமியார் பத்தியா பேசிக்கிட்டே இருக்கா. ஒரு அளவுக்கு தானே பொறுமையா இருக்க முடியும். எவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டே இருக்க.
இந்த பார்ட்டி இந்த நடிக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம் பாத்துக்கோ. என் புருஷன் என்னை ஏசுவாரு, திட்டுவாரு, அடிப்பாரு, நாங்க உருளுவோம், கொஞ்சுவோம். உனக்கு என்ன? பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டாத. ரொம்ப நல்ல விளையாட்டம்.
சம்பந்தி,
என்னங்க வாங்க இங்கிட்டு, நில்லுங்க அங்கேயே. இன்னும் எங்க வீட்டுக்குள்ள எதுக்கு வந்தீங்க? நாங்கெல்லாம் உயிரோட இருக்கமா செத்து போயிட்டோம்னு பார்க்க வந்தீங்களா?
இவ்வளவு நேரம் உங்க வீட்டுல கூப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தாலே என் பொண்டாட்டி, அப்ப தெரியலையா அவ உங்க சம்பந்தின்னு?
அவர் பொண்ணும் இந்த வீட்டுலதான் வாழணும்னு இப்பதான் ஞாபகம் வந்திருக்கும் போல, அதான் கிளம்பி வந்துட்டாரு. இன்னும் எங்க கிட்ட ஏமாத்துறதுக்கு உங்ககிட்ட என்ன இருக்கு? இல்ல இன்னும் எங்க யாரையும் அழ வைக்க போறீங்களா? என்ன என் ரெண்டாவது பொண்ணுக்கும் ரெண்டாவது மருமகனுக்கும் வேற ஏதாவது கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா? என் மூத்த மகளுக்கு துரோகம் பண்ண மாதிரி என் ரெண்டாவது மகளுக்கும் ஏதாவது துரோகம் பண்றதுக்கு பிளான் பண்ண வந்திருக்கீங்களா?
தயவு செஞ்சு எங்க வீட்டை விட்டு வெளியே போங்க.
என்ன சம்மந்தி, நீங்களா இப்படி எல்லாம் பேசுறீங்க? என் கனவுல கூட என் மகளையும் என் ரெண்டு மருமகங்களையும் நான் பிரிச்சு பார்த்ததில்ல. அவங்க மருமகளா வந்தாலும் அவங்களும் என் மகங்க தான்.
அத்தை, நடந்ததுக்கும் எங்க அப்பாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. தயவு செஞ்சு எங்க அப்பா மரியாதை இல்லாம பேசாதீங்க. என்ன கூட நீங்க என்ன வேணா பேசுங்க, நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டு இருந்தேன்ல, அந்த மாதிரி காலம் முழுக்க காத்துக்கிட்டு இருக்கேன், கேட்டுட்டு இருக்கேன். ஆனா எங்க அப்பாவை ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது.
ஓ, உங்க அப்பாவை இப்படி எல்லாம் பேசக்கூடாதா? சரி, உள்ள போய் ஒரு தாம்பழத்தை எடுத்து வெத்தலை பக்கம் எல்லாம் வச்சு கொண்டு வா. உங்க அப்பாவுக்கு ஆரத்தி எடுத்து உள்ள வாங்க சம்மந்தின்னு கூப்பிட்டு விருந்து சமைச்சு போடலாம். வந்துட்டா பேசுறதுக்கு எங்க அப்பா ஒண்ணும் சொல்லக்கூடாதுன்னு. இவர் போகட்டும், அதுக்கப்புறம் இருக்கும் உனக்கு.
இந்த பிரச்சனையில அண்ணி பாதிக்கப்படக்கூடாதுன்னு அப்பா தான் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாரு. அன்னைக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாரு, உங்களுக்கு தெரியுமா?
முத்து, நீ அமைதியாரு. சம்மந்தி பேசட்டும். அவங்க கோபம் நியாயமானது. அவங்களுக்கு பேசுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நீ கொஞ்சம் அமைதியாரு. தப்பு பண்ணது நம்ம குடும்பம். ஆனா தப்பு இது தப்புன்னு கூட சொல்ல முடியாது. இது அந்த பொண்ணு கிடைச்ச அந்த பொண்ணோட வாழ்க்கை கிடைச்ச நியாயம் தான் சொல்லணும். நான் உறுதியா இந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு சொல்லலாம். ஆனா அந்த பிறக்க போற குழந்தைக்கும் அந்த பொண்ணுக்கும் ஏதாவது நியாயம் வேணும் இல்லாமா? அது நம்ம கொடுக்கலனா, அந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கலனா அந்த பொண்ணுக்கு அது நம்ம பண்ற துரோகம் இல்லையா? அது நம்ம குடும்பத்து வாரிசுமா? இந்த பாருங்க சம்பந்தி, இந்த மாதிரி ஒரு நிலைமை நம்ம குடும்பத்துக்கு இல்ல, எந்த குடும்பத்துக்கும் வரக்கூடாது. நம்ம குடும்பத்துக்கு வரும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. என் வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு நிலைமைய நான் ஃபேஸ் பண்ணதே இல்ல. பிசினஸ்ல எவ்வளவோ பிரச்சனைகள் வரும், லாபம் வரும், நஷ்டம் வரும். ஆனா குடும்பத்துல எப்பவும் எச்சரிக்கையா தான் இருப்போம். ஆனா எப்படி இந்த பிரச்சனை நடந்தது, என்ன நடந்தது, இதெல்லாம் டைஜஸ்ட் பண்ணவே எங்களால முடியல. ஆனாலும் நீங்க வருத்தத்துல இருப்பீங்களேன்னு தான் உடனே கிளம்பி வந்தேன். வாழ்க்கையில என்ன நடந்தாலும் கடவுளோட சித்தம், கடவுள் நல்லதுக்கு தான் பண்றாருன்னு எப்பவுமே சொல்லுவேன். ஆனா கடவுள் இந்த விஷயத்துல ஏன் இப்படி விளையாண்டாருன்னு புரியவே இல்லை. எல்லாம் நல்லதுக்கு நினைக்கிற என்னோட மனசு இது நல்லதுக்குன்னு எப்படி எடுத்துக்கணும்னு எனக்கு புரியல. மக மாதிரி நினைச்சேன், என்னோட மூத்த மகளா நினைச்ச மீனாவ. அவ கண்ணு முன்னாடி அவ புருஷனுக்கு கல்யாணம் நடந்திருக்கு. அவ எவ்வளவு வேதனைப்படுவா, அவளால எப்படி இதை தாங்கிக்க முடியுதுன்னு எனக்கு தெரியல. அதை பார்க்க பார்க்க எனக்கும் வேதனையா தான் இருக்கு. அவ இல்ல, எந்த பொண்ணாலையும் இதை தாங்கிக்க முடியாது. ஒரு மருமகளை மகளா நினைச்சேன், என்னாலேயே தாங்கிக்க முடியல. பெத்து இத்தனை வருஷம் வளர்த்து அவளை பத்தி அவ்வளவு கனவு கண்டிருப்பாங்க அவங்க அம்மா அப்பா. பின்ன அவங்களால எப்படி தாங்க முடியும்? ஆம்பளைங்க நாங்க கோவத்தையோ வருத்தத்தையோ வெளியே காட்ட மாட்டோம். அப்படித்தான் வளர்த்திருக்கோம், இந்த சமுதாயம் அப்படித்தான் வச்சிருக்கு. ஆனா பொம்பளைங்க பெத்த பிள்ளைகளுக்கு எதுவும்னா ஒரு சின்ன விஷயத்தை கூட தாங்க முடியாது. அவங்களால எப்படி தாங்க முடியும்? அவங்க பேசட்டும், அவங்க பேசுறாங்களேன்னு எனக்கு எந்த ஒரு எந்த ஒரு வருத்தமும் இல்ல. அவங்க பேச பேசதான் என் மனசுல இருக்கிற பாரமும் இறங்குது. அவங்க நல்லா திட்டட்டும். என்ன திட்டுனா உங்க மனசுல இருக்கிற பாரம் இறங்கும்னா என்ன திட்டுங்க சம்பந்தி. உங்களை கூட பிறந்த தங்கச்சியா தான் நினைச்சு வந்தேன். சந்தோஷத்துல எப்படி சொந்தக்காரங்க பகிர்ந்துக்கிறோமோ அதே மாதிரி துக்கத்தையும் பகிர்ந்துக்கணும் இல்லையா? உங்களை மாதிரி நாங்களும் துக்கத்துலதான் இருக்கோம். ஆனா என்ன பண்றதுன்னு தெரியாம நான் கூட இப்படி இருக்கேன். சுப்புலட்சுமியை யோசிச்சு பாருங்க. சொந்த அண்ணன் மக, அவளுக்கு அவங்க அண்ணன் அண்ணி ரெண்டு பேரும் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க. தாய் தகப்பன் இல்லாத குழந்தை, அவ இப்ப கன்சீவா இருக்கா. அது அபார்ஷனும் பண்ண முடியாது. அபார்ஷன் பண்ணா அவ உயிருக்கே ஆபத்துன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இதெல்லாம் யோசிக்காமலா நாங்க இருப்போம். நீங்க மீனா பத்தி கவலைப்படுற மாதிரி நாங்களும் மீனா பத்தி ராம் பத்தி யோசிக்காம இருப்போம்னு எப்படி நினைச்சீங்க சம்பந்தி? இப்ப எதுவுமே வேற வழி இல்லாம தான் எல்லாரும் கையை கட்டிட்டு நிக்கிற நிலைமையில இருக்கிறோம். என் புள்ள ராமு தெரிஞ்சே இந்த தப்ப பண்ணியிருந்தா நானே அவனுக்கு கொன்னு போட்டிருப்பேன். ஆனா அவனுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. என்ன பண்ண சொல்றீங்க? நீங்க என்ன முடிவெடுத்தாலும் நாங்க அதுக்கு கட்டுப்படுறோம் சம்பந்தி.
என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க. என் பிள்ளைக்கு ஏதோ ஒண்ணுனோன்னு என்னால தாங்கிக்க முடியாம கண்ணு மண்ணு தெரியாம பேசிட்டேன். நான் எவ்வளவு திட்டினாலும் ஒரு கூட பிறந்த அண்ணன் மாதிரி எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு நீங்களும் துக்கத்துலதான் இருக்க, நானும் துக்கத்துல இருக்கேன், பகிர்ந்துக்க வந்தேன்னு சொன்னீங்க பாத்தீங்களா? ஐயோ நான் தோத்து போயிட்டேன்னு. வயசாகி என்னென்ன செய்ய, இந்த பக்குவம் எனக்கு வரலையே என்ன.
பாவி கடவுள், இப்படி பண்ணிட்டானே சம்பந்தி. என் பொண்ணுக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டானே. என் பொண்ணு முன்னாடியே அவ புருஷன் இன்னொரு பொண்ணுக்கு தாலி கட்டிட்டானே. பாவம், என் பொண்ணு சின்ன வயசுல ஏன் தான் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறாளோ. பட படன்னு பேசுவாளே தவிர சூதுவாது இல்லாதவா. மாப்பிள்ளையும் அவங்க அம்மா சொன்னாங்கன்னு கொஞ்சம் கூட என் பொண்ணை பத்தி யோசிக்காம உடனே தாலி கட்டிட்டாரு. இவ எங்க போவா, இதுக்கப்புறம் என்ன பண்ணுவா?
இந்த பாரு பூரணி, இது நீ எதிர்பார்த்த வாழ்க்கை இல்ல. எனக்கு நல்லாவே தெரியும். இதை அக்செப்ட் பண்ணிக்க உனக்கு டைம் எடுக்கும்.
அத்தை, நீங்க தேவையில்லாம என் வாழ்க்கையை சீரழிச்சு வச்சிட்டீங்க. இந்த கல்யாணம் எனக்கு தேவையே இல்லாதது. ஏன் இப்படி பண்ணீங்க?
என்ன பூரணி, உன்கிட்ட கேட்டு தானே எல்லாத்தையும் முடிவு பண்ணோம். பின்ன இப்ப வந்து மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற?
எப்படி யோசிச்சாலும் இந்த வாழ்க்கையை வாழ முடியுமான்னு எனக்கு தெரியல அத்தை.
நீ தானே சொன்ன நான் கன்சீவா இருக்கேன், இந்த குழந்தையை இப்ப அழிக்க முடியாது, நாள் தாண்டிடுச்சு, என்னோட உயிரும் போயிடும்னு. என்னோட அண்ணனோட வாரிசு நீ. நீ சாகிறதுக்கு நான் எப்படி விடுவேன்? உன் வயித்துல வளர்றது இந்த குடும்பத்தோட வாரிசு.
நான் ஏதோ ஒரு நகைப்பெட்டி மாதிரி பேசாதீங்க அத்தை. உங்களுக்கு உங்க அண்ணனோட வாரிசு முக்கியம், என் வயித்துல வளர உங்களோட வாரிசு முக்கியம். ஆனா உயிருள்ள ஜீவன் என்னோட ஃபீலிங்ஸை பத்தி உங்களுக்கு எந்த கவலையும் இல்ல.
இதை பாரு பூரணி, நான் ஒன்னும் மத்த மாமியார் மாதிரி கிடையாது. என் மருமகளை மகாங்க மாதிரி தான் பாத்துக்கிட்டு இருந்தேன். என் அண்ணன் பொண்ணுங்கிறதுனால நான் மீனாக்கு துரோகம் பண்ண மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. என்னதான் என்ன நானே ஆறுதல் படுத்திக்கிட்டாலும் என் மனசாட்சி என்ன குத்தி கிழிக்குது, கில்ட்டியா ஃபீல் ஆகுது. தயவு செஞ்சு உனக்கு கொடுத்த வாழ்க்கையை காப்பாத்திக்க பாரு. அதே சமயம் மீனா தான் மூத்த மருமக, ராமோட மூத்த மனைவி. அதுல எந்த மாற்றமும் இல்ல. அவளோட சேர்ந்து வாழ்ற வழிய பாரு.
மீனா, இங்க திரும்பி பாரு. மீனா, அழாத மீனா, ப்ளீஸ் மீனா. நான் பூர்ணி கழுத்துல ஏன் தாலி கட்டினேன்னா?
நீங்க எதுவுமே சொல்ல வேணாம் ராம், எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும். நீங்க புதுசா என்கிட்ட எந்த காரணத்தையும் சொல்ல வேண்டாம். எனக்கு எல்லாம் புரியும், எல்லாம் தெரியும். நீங்க இல்ல, உங்க இடத்துல எந்த ஆம்பளை இருந்தாலும் இப்படிதான் பண்ணிருப்பான். ஏன்னா விடுங்க, உங்க வர்க்கமே அப்படித்தானே. உங்க நிலைமையில நான் இருந்து நான் இப்படி தாலி கட்டியிருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? இப்படிதான் வந்து சமாதானம் சொல்லுவீங்களா?
மீனா, அது வந்து
என்ன அது வந்து என்ன சொல்ல போறீங்க? தாலி கட்டலன்னா எங்க அம்மா செத்து போடுவேன்னு சொன்னாங்கன்னு சொல்ல போறீங்க? அப்படி யாராவது செத்து போவாங்களோ? சும்மா மிரட்டி இருப்பாங்க. உடனே பயந்துகிட்டு போயிட்டீங்க. நான் உங்களை பாக்குறேன், என்னை ஏறிட்டு கூட பாக்கல. என்கிட்ட ஒரு வார்த்தை இந்த கல்யாணத்தை பத்தி ஏதாவது சொன்னீங்களா? நீங்க ஏதாவது முன்னாடியே சொல்லியிருந்தா கூட என் மனசு ஆறி இருக்கும். சரி, அவ கழுத்துல தாலி கட்டிட்டீங்க, அடுத்து நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க? இந்த ரூம் கதவை திறந்து வச்சு அவளை உள்ள கூட்டிட்டு வரட்டுமா? ஓ, உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்ல இந்த ரூம்குள்ள இருப்பீங்க, நான் இடைஞ்சலா இருப்பேன், அதை சொல்ல தானே வந்தீங்க. இதோ இப்பவே போயிடுறேங்க, உங்களுக்கு எது கஷ்டம், நானே கிளம்பிடுறேன்.
ஏன் மீனா அப்படி பேசுற? ப்ளீஸ் மீனா.
இல்ல தெரியாம தான் கேக்குறேன், இப்படி பேசுறேன்னா ஏன் இப்படி பேசுறேன்னா புரியல, பின்ன நான் எப்படி பேசணும்?
ஏன் மீனா, நீயும் நிலைமையை புரிஞ்சுக்காம ஏன் இப்படி கஷ்டப்படுத்துற?
நான் கஷ்டப்படுத்துறேனா? நான் உங்களை கஷ்டப்படுத்துறேன். சரிதாங்க, சரி உங்க வழிக்கே வரேன். சொல்லுங்க, இப்ப நான் என்ன செய்யணும்? உங்களோட மூத்த மனைவியா மூத்த தாரமா இந்த வீட்டுல இருக்கணுமா? இல்ல நாளைக்கு பிறக்க போற உங்க குழந்தைக்கு ஆயாவா இருக்கணுமா? இல்ல இந்த வீட்டுக்கும் வேலைக்காரியா இருக்கணுமா? இல்ல நான் இங்க இருந்தாலே உங்களுக்கு டிஸ்டர்பா இருக்கும்னு நினைக்கீங்களா? ஒருவேளை நான் இங்க இருக்கிறது உங்களுக்கு இடைஞ்சலா இருந்தா இப்பவே சொல்லுங்க.
என்ன மீனா எப்படி எல்லாம் பேசுற? நான் உன்னை என்னை விட்டுட்டு போன்னு சொல்லுவேனா? உன்னை விட்டு என்னால இருக்க முடியுமா? என்னை விட்டுட்டு நிரந்தரமா போகணும்னு முடிவு பண்ணிட்டியா?
எனக்கு தெரியலங்க நான் என்ன செய்யணும்னு சத்தியமா எனக்கு தெரியல. ஆனா இதுக்கப்புறம் இருந்தா இந்த வீட்டுல எனக்கு மரியாதை இருக்காது. நான் இந்த வீட்டுல இருந்து இதுக்கப்புறம் என்ன பண்ண போறேன் சொல்லுங்க. இந்த வீட்டுல நான் எதுக்கு இருக்கணும்? யாருக்காக இருக்கணும்? மத்தவங்களுக்கு தொந்தரவா இருக்கிறதுக்கு, மத்தவங்க கண்ணுல தூசி மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்கிறதுக்கு இங்க இருந்து எங்கேயாவது போயிடலாம் போல இருக்கு.
இந்த பாரு மீனா, நான் பண்ணது தப்புதான், பெரிய தப்புதான். அதுக்கு எந்த காரணமோ விளக்கமோ கொடுத்து நான் நல்லவே நிரூபிக்க விரும்பல. நான் பண்ணது தப்புக்கு என்னை விட்டுட்டு போயிடாத, அது எனக்கு இன்னும் தண்டனை ஆயிடும். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லுவேன், இப்படி நடந்ததா எனக்கு ஞாபகமும் இல்ல, நான் ஆசைப்படவும் இல்ல. நானே நெருப்பில் நிக்கிற மாதிரி தான் நின்னுகிட்டு இருக்கேன்.
இல்ல ராம், இதுக்கப்புறமும் நான் இந்த வீட்டுல இருந்தா சரியா இருக்காது. என்னால உங்களை இந்த பொண்ணு கூட சேர்த்துலாம் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நான் பெரிய மனுஷன் கிடையாது, தியாகமும் கிடையாது. அதுக்காக தாலி கட்டிட்டு அவ கூட வாழாதீங்கன்னு சொல்லவும் என்னால முடியாது. ஏன்னா அப்படி சொல்ற உரிமையை இந்த வீடும் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எனக்கு கொடுக்கல. தாலி கட்டிட்டா அவளும் உங்களுக்கு மனைவி தானே. வாழ வாழ விடாம பண்ற அளவுக்கு நான் கொடுமைக்காரியும் கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் வாழ்றதை பார்க்க எனக்கு கஷ்டமா இருக்கும். நான் கஷ்டப்படுறதை பார்த்து நீங்க கஷ்டப்படுவீங்க. இது எல்லாம் மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை தான் வருமே தவிர இதுக்கு தீர்வே இருக்காது.
அதுக்காக நீ என்னை விட்டுட்டு போயிடுவியா? என்னை விட்டுட்டு நீ எங்கேயும் போக கூடாது.
இல்ல ராம், அது சரியா வராது.
நீ எங்க போவ மீனா? என்னை விட்டுட்டு எங்க போவ? எங்க போவ? என்ன பண்ணுவ?
என்னங்க நீங்க புதுசா பேசுறீங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அம்மா அப்பா என்ன பாத்துக்கலையா? எப்பவுமே என்ன போனா கொஞ்சம் கத்துவாங்க, சண்டை போடுவாங்க. ஆனா என்ன பாத்துப்பாங்க மாமா. நீங்க கவலைப்படாதீங்க. என்னை பத்தி கவலைப்படாம உங்க வாழ்க்கைய ஆரம்பிங்க. நீங்களாவது சந்தோஷமா இருங்க. ராம், சாப்பிட வாப்பா. போங்க, ரூம்குள்ள வந்து பத்து நிமிஷம் ஆச்சுல, அதான் உங்க அம்மா கூப்பிடுறாங்க. இங்க இருந்தீங்க உங்க அம்மாக்கு இருக்கவே முடியாது. உள்ள இருந்து எரிமலை வெடிக்க ஆரம்பிச்சிரும். கிளம்புங்க.
நீ அம்மா மேல கோவப்படாத மீனா, அவங்க பாவம். நடந்த தப்புக்கு அவங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லு? அவங்கதான் அண்ணன் பொண்ணு, நான் நீனு இடையில மாட்டி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட கஷ்டத்தை நம்மள சொல்லாம வெளியே மறைச்சுக்கிட்டு இருக்காங்க. பாவம், நம்மளோட துக்கம் அவங்களுக்கு தான்.
நம்மளோட துக்கம் அவங்களுக்கா? என்னை விட என்னங்க துக்கம்? என் புருஷனை இன்னொருத்தி கட்டி வச்சுட்டாங்க. அவங்க புருஷனை இன்னொருத்தி கட்டி வச்சா அந்த துக்கம் என்னன்னு தெரியும். சும்மா பேசணும்னு பேசாதீங்க. ஆனா ஒண்ணுங்க, என் மருமகனா மகாமாரி மகாமாரின்னு எல்லா வீட்லயும் சொல்றாங்க. ஆனா யாரும் மனசார அப்படி நினைக்கிறதும் கிடையாது, நடத்துறதும் கிடையாது. இதே இடத்துல உங்க தங்கச்சி இருந்தா உங்க அம்மா இப்படி பண்ணிருப்பாங்களா? இப்ப அவங்க அண்ணன் பொண்ணுன்னு வந்தோடனே மருமகளை விட்டுட்டு அவங்க அண்ணன் பொண்ணு கிட்ட போயிட்டாங்க. என்ன கடைசி வரைக்கும் நடிச்சாங்க பாருங்க. அதை சொல்லணும். நடிச்ச நடிப்புக்கு ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம். சரிங்க போங்க, உங்க அம்மா கூப்பிடுறாங்கல்ல. அழாதீங்க, அழாதீங்க ப்ளீஸ். என் கூட எவ்வளவு நேரம் இருக்கணுமோ இருந்துக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு என் கூட இருக்க முடியாது.
மீனா,
இல்லங்க, நீங்க இப்ப எனக்கு மட்டும் சொந்தம் இல்ல, இன்னொருத்திக்கு சொந்தம் இல்ல. அதை சொல்ல வந்தேன்.
ஏன் மீனா அப்படி பேசுற? என்னைக்குமே நான் உன்னோட ராம் தான். உன் மேல இருக்கிற பாசத்தை யாராலையும் மாத்த முடியாது. நீ என்னோட மனைவிங்கிறத யாராலையும் யாராலையும் அழிக்க முடியாது.
இவ்வளவு சொல்றீங்களாங்க, சொல்லுங்க. தெரியாம தப்பு நடந்திருக்கலாம், ஆனா தெரிஞ்சு நீ மட்டும்தான் எனக்கு மனைவின்னு உங்களால சொல்ல முடியுமா?
ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கிறேன். அசுர காதல்ங்கிற இந்த ஒரு கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. கதை எப்படி போகுதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் நானும் கமெண்ட் வழியா தானே பேசிக்க முடியும். சரிங்க, நீங்க நிறைய லைக்ஸ் கொடுத்தீங்கன்னா தொடர்ந்து கதைகள் வரும். அப்படியே நம்மளோட சேனலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கப்பா. Thank you.